ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Terrace Garden. இப்போ நீங்கள் பார்க்க போது உங்கள் சாய் டெரஸ் கார்டன் வீடியோ. வீடியோக்குள்ளே போவதற்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட கேட்குறது ஒரே விஷயம் தாங்க, ஞாபகமாக ஒரு லைக்கை மட்டும் போட்டு உங்கள் ஆதரவை எனக்கு கொடுங்க. நமது உள்ளமும் உடலும் ஆரோக்கியத்தோடு இருக்க நாம் இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்தாலே கிடைக்கும். இயற்கையை நாம் அரவணைத்தால் இயற்கை நம்மளை அரவணைக்கும். நம்ம சாய் டெரஸ் கார்டனில் நாம் பார்க்க போவது நம்ம உடலை வஜ்ரம் போல தேக்கு மாதிரி உறுதியாக வைத்துக்கொள்ள ஆசையாக இருக்கா? தேக்கு மர மூலிகையின் நன்மைகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தேக்கு மரம்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருவது என்னங்க? ஜன்னல் செய்கிறதுக்கு கதவு, கட்டில், மேஜை, சோஃபா, கட்டிட பொருட்கள், மரச்சாமான்கள், அப்புறம் கப்பல் கட்டுமானத்துக்கும் படகு கட்டுவதற்கும் இது பயன்படுதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதையும் தாண்டி ஒரு அற்புதமான மூலிகை மரங்க இந்த தேக்கு மரம். தேக்குன்றது பார்த்தீங்கன்னா, தேக்கு என்பது எல்லா ஆற்றலையும் தேக்கி வைப்பதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் வாசல் கதவு தேக்கு மரத்தாலான கதவுல போடுவாங்க. அப்படி போடுறதுனால நல்ல ஆற்றலை வீட்டுக்குள்ளே தேக்கி வைக்கும், பொருளாதாரத்தையும் உள்ளே தேக்கி வைக்கும். தேக்கு மரத்தாலான செய்யப்பட்ட பணப்பெட்டியில் நீங்கள் பணத்தை போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் தேக்கி வைக்கப்படும், லக்ஷ்மி கடாட்சமும் நம்மளுக்கு அதிகம் கிடைக்கும். தேக்கு மர கட்டைகள் வந்து அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மரங்க. தேக்கு மரம் இலையுதிர் மர வகையை சார்ந்தது. நவம்பர் முதல் ஜனவரி வரை இலையுதிர்ந்து நீண்ட நாட்களுக்கு இலை இல்லாமல் தான் இருக்கும். நல்ல வலிமையுடைய மரம், கரையான் அரிக்காத மரம், சூரிய ஒளி கிடைத்தால் நல்ல முறையில் வளரும். தேக்கு மரம் வந்து பார்த்திங்கன்னா 10 ஆண்டுகளில் இருந்து 30 ஆண்டுகள் வரை வளரும். தேக்கு மர மூலிகையில் உள்ள அற்புதமான மருத்துவ நன்மைகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தேக்கு மரத்தில் இலை, பூ, காய், பட்டை எல்லாமே மருந்தாக பயன்படுதுங்க. தேக்கு வந்து ஒரு தேக்கு இலையில் வந்து கொழுந்து இலை இருக்கும் பார்த்தீங்களா? அதை வந்து இப்போ ஒருத்தருக்கு தேநீர் நம்ம தயாரிக்க போகிறோம் அப்படின்னா ஒரு 2 கொழுந்து இலை எடுத்துக்கலாம். ஏன்னா தேக்கு இலையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அதனால ஒரு 2 கொழுந்து இலை எடுத்துக்கலாம். அதில் வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணிவிட்டு 1.5 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அதை இந்த கொழுந்து இலையை நம்ம அதில் போட்டு ஒரு டம்ளர் ஆனோடனே அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு துவர்ப்பு சுவை இருக்கும். அந்த சுவை வந்து அந்த தேநீர் குடிக்கிறதுனால நம்மளுடைய ரத்தத்தை நல்லா உறைய வைக்கும். மூக்கில் சில பேருக்கு ரத்தம் வடியும் இல்லைங்களா, அது அப்புறம் மூலத்தில் ஏற்படுற ரத்த கசிவை கட்டுப்படுத்தக்கூடிய மிக சிறந்த தேநீருங்க இந்த தேக்கு மர தேநீர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அனீமியா, காய்ச்சல், மலேரியாவை குணப்படுத்தும். புற்றுநோய்க்கு இதோட இந்த தேநீர் குடிச்சு வர்றதுனால நல்ல பலனை கொடுக்கும், புற்றுநோய் வராமல் தடுக்கும். அப்புறம் தொண்டைக்கட்டு, ஆஸ்துமா, குடலில் உள்ள புழுக்களை அழிக்கும். இருமல், மூலவியாதி, தோலில் வந்து சில பேருக்கு இந்த தோல் பிரச்சனைலாம் நிறையா இருக்கும் இல்லைங்களா? சொறி, சிரங்கு, படை அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ தோல் பராமரிப்புக்கும் இது வந்து இந்த தேநீர் குடிக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மலமிளக்கியாகவும் பயன்படுது. அப்புறம் வந்து நுண்கிருமிகளை கட்டுப்படுத்தும், மார்பு சளியை கரைக்கும், சிறுநீரக பிரச்சனைகள், கல்லீரல் பிரச்சனைகள் சரியாகும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழை இலையில் சாப்பாடு போட்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி தேக்கு இலையிலையும் நம்ம வந்து உணவை வச்சு சாப்பிட்டு வரலாம். அதுலேயும் வந்து நம்மளுக்கு மருத்துவ பயன்கள் நல்லா கிடைக்குது. தேக்கு மர துளிர் இலைகள் இருக்குங்களே, அதை கொஞ்சம் எடுத்து நம்ம நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெயில் அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த துளிர் இலைகளை அதில் போட்டு எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சுட்டு அது பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து காஞ்சி வரும்போது ஒரு மாதிரி சிகப்பு கலரில் அந்த எண்ணெய் மாறும். அது வந்து ஆறுனதுக்கப்புறம் அந்த எண்ணெய் சிறப்பு கலர் மாறுச்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடணும். அது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு கண்ணாடியில் பாட்டிலில் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு வந்து சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீக்காயம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காயங்கள் வந்து அந்த தழும்புலாம் அப்படியே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த தீக்காயம் உடனே நம்ம கையில் எங்கேயாவது தீப்பட்டுடுச்சுன்னா கூட அதில் வந்து மேலே தடவிட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த என்ன ஆகும்னா நம்மளுக்கு காயமும் சீக்கிரமாயிடும், சீக்கிரம் சரியாயிடும். அப்புறம் காயப்பட்ட தழும்புகளும் நாளடைவில் அது மறைஞ்சிட்டு வந்துடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஆன பிறகு அந்த தழும்புலாம் வயிற்றுல இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த தழும்பும் மறையுது. அப்புறம் முகத்தில் இருக்கிற முகப்பரு வந்துச்சுன்னா அந்த தழும்புகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த தழும்பும் மறைஞ்சிரும். இந்த எண்ணெயை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு 3 மாதத்துக்கு தொடர்ந்து நம்ம தடவிட்டு வந்தோம்னா இந்த தழும்புகள் எல்லாமே சீக்கிரமாக நாளடைவில் மறைஞ்சு போயிடும். இது வந்து நம்ம முகத்துலேருந்து உடம்பு வரைக்குமே ஃபுல்லாகவே தேய்ச்சி குளிக்கலாங்க. தேய்ச்சிட்டு நீங்கள் அப்படியே விட்டுட்டு காலைல தடவுனா கூட நீங்கள் நைட்டு கூட குளிச்சுக்கலாம், எதுவும் ஆகாது. ஒரு மாய்ஸ்சரைசர் மாதிரி நீங்கள் தடவிட்டிங்கன்னா நம்ம தலை உடம்புலேருந்து எங்கே பார்த்தாலும் இந்த நிறைய பேருக்கு இந்த வெண்புள்ளிகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து கருப்பு கலரில் இந்த கையிலெல்லாம் வந்து இந்த தவளைக்காசுரி அந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும், தோல் பிரச்சனைகள் இருந்தாலும், அந்த மாதிரி டெலிவரி தழும்புகள் எல்லாமே நாளடைவில் உங்களுக்கு சரியாயிடும். நம்மளுடைய முகமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொலிவாக இருக்கும். அடுத்தது வந்து தேக்கு மரத்தில் இருக்கும் விதைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த விதையை எடுத்து அதில் வந்து ஒரு கூந்தல் தைலம் நம்ம செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா காய்ந்த அந்த தேக்கு மர காய்களை நம்ம எடுத்துக்கணும். அந்த ஒரு 10-15 காய்களை எடுத்து நசுக்கிட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்துக்கணும். அந்த விதையை 10-15 விதையை எடுத்து வச்சுக்கிட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த எண்ணெயை ஊற்றிக்கிட்டு அந்த விதைகளை 10-15 விதைகளை எடுத்து நீங்கள் அதில் போட்டு நசுக்கிட்டு போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா இதுவுமே கொதிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு இளஞ்சிவப்பு நிறத்தில் வரும். அப்புறம் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த எண்ணெயை வந்து நம்ம தலைமுடிவில் தடவிட்டு வந்தோம்னா பொடுகு, பேன் இதெல்லாம் வராமல் தடுக்கும், இளநரை வராமல் தடுக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய தலைமுடி வந்து அடர்த்தியாகவும் நல்ல கருமையாகவும் வளரும். அப்படியும் நான் இந்த மாதிரி இன்னும் நிறைய மருத்துவ பயன்கள் தேக்கு மர இலையில, பூ, காய், பட்டையில எல்லாம் இருக்குது. நம்மளாம் வந்து அந்த தேக்கு மரத்தை பார்த்தா கூட அது என்ன மரம்னே நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? தேக்கு மரம் வளர்ப்பது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பது போலங்க, அவ்வளோ பயன் தரும் நம்மளுக்கு.
தேக்கு மரம் நம்ம வீட்டிலலாம் வளர்க்க முடியாது. பட் எங்கேயாவது நீங்கள் தேக்கு மரத்தோட இலைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், மரத்தை பார்த்தீங்கன்னா அந்த இலைகள் எடுத்துக்கோங்க. உங்களால் எவ்வளோ இலை எடுக்க முடியும் எடுத்துகிட்டு வந்துட்டு அதை வந்து நீங்கள் கழுவிட்டு காய வச்சுட்டு கட் பண்ணி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா தினமும் நம்ம டீ போட்டு குடிக்கலாம். அந்த தேநீர் தயாரித்து குடிச்சிட்டு வந்தோன்னா நான் சொன்ன இந்த பலனெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பொடியே கூட நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு நம்ம காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த தீக்காயங்கள் தழும்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மறையிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முகத்துக்கே நம்ம தடவிட்டு வந்தாலும் கை காலில் அந்த கருப்பு அந்த மாதிரி முகம்லாம் நல்லா பளிச்சுன்னு நல்லா பிரைட்டாக பொலிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம இலைகள் கிடச்சிச்சின்னா எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இவ்வளோ ஒரு நல்ல பலனை சொன்னேன், எனக்கு ஒரு லைக்கப் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு அழகான தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். Bye, take care.